வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானாருடைய திருவெம்பாவை பதிகமானது ஒவ்வொரு பதிகமாக அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பதிகத்தை தாங்கள் அனைவரும் தினந்தோறும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 08-ம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை பதிகம் 8வது பதிகமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது இல்லங்களிலே கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 8. கோழி சிலம்ப சிலம்பும் கூறு கெங்கும் எழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கீழில் பரஞ்சோதி கீழில் பரங்கருணை கீழில் விழோ பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீதென்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை அமரும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய். இதனுடைய பொருளானது கதிரவன் உதயமாகும் முன்பாக கோழி கூவுகிறது. நாரை முதலான பறவைகள் சத்தமிட துவங்குகின்றன. திருக்கோயில்களில் 7 ஸ்வரங்களான இசையை எழுப்பும் 7 விதமான இசைக்கருவிகள் ஒலிக்க துவங்குகின்றன. வெண்சங்கு ஒலிக்க திருக்கோயில்களில் பூஜைகள் துவங்கிவிட்டன. ஜோதி சோதி கேழில் சோதி உருவானவரும் ஒப்புமை இல்லாத கருணை பெருங்கடலுமான சிவபெருமானது நிகரில்லாத உயர்ந்த புகழை நாங்கள் பாடினோம். உனக்கு அது கேட்கவில்லையா? இது எத்தகைய உறக்கமோ? வாயை திறந்து பதிலுரைக்க கூட மாட்டாயா? சுபமஸ்து.